முனிவரின் கட்டளைப்படி வேதாளத்தை தோளில் போட்டுக்கொண்டு விக்ரமாதித்தன் அந்த கோரமான இரவில் காட்டிற்குள் நடக்கத் தொடங்கினான். உடனே பிணத்தினுள் புகுந்திருந்த வேதாளம், நீ யார், என்னை எங்கே தூக்கிச் செல்கிறாய் என்று கேட்டது. நான் உஜ்ஜயினி பட்டணத்து விக்ரமாதித்த மகாராஜன். உன்னை கொண்டு வரும்படி முனிவர் உத்தரவிடவே தூக்கிச் செல்கிறேன் என்று பதிலளித்தான். ராஜாதி ராஜனே, நான் யார் தெரியுமா? யாருக்கும் கட்டுப்படாத வேதாளம். என்னை தூக்கிச் செல்வதாயிருந்தால் ஒரு நிபந்தனை உண்டு. வழியில் நீ வாய் திறந்து பேசினால் நான் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு முருங்கை மரத்துக்கு போய்விடுவேன் என்றது. அதன்படியே விக்ரமாதித்தன் மௌனமாக வேதாளத்தை தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். வேதாளம் கதையை சொல்லத் தொடங்கியது. அங்க தேசத்தில் ஒரு வயதான பண்டிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அந்த மூவரும் ஒவ்வொரு விஷயத்தில் புத்தி கூர்மை கொண்டவர்களாக விளங்கினர். ஒரு நாள் பண்டிதர் யாகம் நடத்த விரும்பினார். அதற்காக கடலிலிருந்து ஓர் ஆமையை பிடித்து வர மூன்று மகன்களையும் அனுப்பி வைத்தார். அவர்கள் மூவரும் யாகத்திற்கான ஆமையை கண்டுபிடித்தனர். அந்த ஆமையை பார்த்த மூத்தவன், இந்த ஆமையின் உடலெல்லாம் ஒரே வழுவழுப்பாக பாசி படிந்திருக்கிறது. என்னால் அதை தொட முடியாது. நீங்கள் யாராவது இதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றான். உடனே தம்பிகள் இருவரும், நீ அதை தொடுவதற்கு யோசித்தால் நாங்கள் மட்டும் எப்படி தொடுவோம் என்று கேட்டார்கள். இதை கேட்ட மூத்தவன், நீங்கள் தான் இதை எடுத்து வர வேண்டும். இல்லாவிட்டால் தந்தையாரின் யாகத்தை தடை செய்த பாபம் உங்களையே சேரும். தவிர அந்த பாபம் அவரையும் பாதிக்கும் என்றான். இரண்டு தம்பிகளும் கலகலவென்று சிரித்தார்கள். எங்களுடைய கடமை என்ன என்பதை பற்றி கூறும் நீ உன் கடமையை மறந்துவிட்டாயே, அதே கடமை உனக்கும் இல்லையா என்று கேட்டனர். என்ன இப்படி பேசுகிறீர்கள்? நான் உணவை ருசி பார்த்து சொல்வதில் வல்லவனாயிற்றே. அருவருப்பான இந்த ஆமையை எப்படி தொடுவேன் என்றான். நடுவில் பிறந்தவன், பெண்களின் உடலில் வரும் வாசனையை வைத்தே அந்த பெண்ணை பற்றி கூறிவிடுவேன். அப்படிப்பட்ட திறமை என்னிடம் உள்ளது. கடைசி தம்பி, உங்களை விட நான் தான் சிறந்தவன். பிறரின் பொருட்களை தூக்கத்தில் கூட கண்டுபிடித்து விடுவேன். என் திறமை உங்களுக்கு வருமா என்றான். இந்த மூவரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு கொண்டனர். மமதை அதிகமாக இருந்ததால் யாரும் தாழ்ந்து போவதாக இல்லை. ஆகவே அவர்கள் ஆமையை அப்படியே போட்டுவிட்டு விவாதத்தை அந்த ஊர் அரசனிடம் கொண்டு போயினர். அரசனிடம் சென்று தங்கள் திறமையை பற்றியும் சண்டையை பற்றியும் தெரிவித்தனர். அதை கேட்ட அரசனும், சரி, இங்கேயே தங்கியிருங்கள் என்றான். அன்றைக்கு ராஜா சாப்பிடப் போகும் சமயத்தில் அம்மூவரையும் தன்னுடன் உட்கார வைத்து உபசரித்து அறுசுவையுடன் ராஜபோஜனம் அளித்தார். மற்ற எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மூத்தவன் மட்டும் சாப்பிடாமல் அருவருப்புடன் முகத்தை சுளித்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். சமையல் ருசியாக இருந்தும் ஏன் சாப்பிடவில்லை என்று அரசன் கேட்டார். இந்த சாதத்தில் பிணத்தின் வாடை வீசுகிறது. ஆகவே சாப்பாடு ருசியாக இருந்தும் என்னால் அதை சாப்பிட முடியவில்லை என்று பதிலளித்தான். ஆனால் அனைவரும் வெண்மையான அரிசி கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த உணவு நல்ல மணமுள்ளதாக இருக்கிறது என்றனர்.
நீண்ட நேரம் யோசனை செய்த அரசன் விசாரித்தபோது அன்றைக்கு சமைத்திருந்த அரிசி ஏதோ ஒரு கிராமத்தின் சுடுகாட்டுப் பக்கத்தில் இருந்த நிலத்தில் விளைந்தது என்ற உண்மையை தெரிந்து கொண்டான். ஆஹா, இப்படிப்பட்ட திறமையா என்று அரசன் ஆச்சரியப்பட்டான். சாப்பாடு முடிந்த பிறகு பேரழகு மிக்க மங்கையொருத்தியை தேர்ந்தெடுத்து நறுமணங்கள் கொண்ட திரவியங்களால் அவளை அழகுபடுத்தி இரண்டாவது தம்பி இருக்கும் அறைக்குச் செல்ல உத்தரவிட்டான் மன்னன். அவளும் உள்ளே நுழைந்தாள். உடனே இரண்டாவது தம்பி மூக்கை பிடித்து கொண்டு அவளை வெளியே போகும்படி ஜாடை காட்டினான். அவளின் உடலிலிருந்து வெள்ளாட்டின் மணம் வீசுவதாக கூறினான். மன்னரும் அந்த பெண்ணின் பூர்வீகத்தை பற்றி விசாரித்தார். நான் பிறந்தது முதல் தாயும் செவிலியும் இல்லாத காரணத்தால் வெள்ளாட்டின் பாலை குடித்து வளர்ந்தேன் என்று கூறினாள். மன்னனுக்கு இதை கேட்டதும் மலைப்பு அதிகமானது. பிறகு கடைசி தம்பிக்கு நன்றாக அலங்கரிக்கப்பட்ட அறையில் அவன் விருப்பப்படியே ஒரு கட்டிலில் மிக மிருதுவான ஏழு மெத்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு அவன் உறங்க ஏற்பாடு செய்தான். ஆயினும் பாதி ஜாமம் முடிவதற்குள்ளாகவே எழுந்து வலி பொறுக்க முடியவில்லை என்று கத்தினான். பக்கத்தில் காவலிருந்த அதிகாரிகள் அவன் முதுகில் ஏதோ பதிந்து அழுத்தியது போன்ற வளைந்த அடையாளத்தை பார்த்தார்கள். உடனே அரசனிடம் சென்று செய்தியை கூறினார்கள். அரசனும் மெத்தையை சோதனை செய்யச் சொன்னான். ஒவ்வொரு மெத்தையாக எடுத்து சோதித்து வரும்போது புஷ்பத்தோடு ஒட்டிக்கொண்டு ஒரு முடி கிடப்பதை கண்டார்கள். அந்த முடியின் அடையாளமே அவன் உடலில் பதிந்து கிடப்பதை கண்டு அரசன் திகைத்து போனான். ஏழு மெத்தைகளுக்கு அடியிலிருந்த முடி எப்படி அவனை தூங்க விடாமல் செய்தது என்று எண்ணி எண்ணியே அரசன் அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. இப்படி ஒரு திறமையா என்று அதிசயித்து போனான் மன்னன். மறுநாள் காலையில் அம்மூவரையும் பாராட்டி சன்மானம் வழங்கினான். அண்ணன் தம்பி மூவரும் ஆமையையும் அவர்களது தந்தையின் யாகத்தையும் மறந்து அரசன் சபையிலேயே தங்கிவிட்டனர். இவ்வாறு வேதாளம் கதையை கூறிவிட்டு இம்மூவரில் யார் சிறந்தவர்கள் என்று விக்ரமாதித்யனை பார்த்து கேள்வி கேட்டது. தூக்கத்தில் தன்னை மறந்த நிலையிலும் முடி இருப்பதை உணர்ந்த கடைசி தம்பியே சிறந்தவன் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் வேகமாக முருங்கை மரத்தை தொற்றிக் கொண்டது. இப்படியே இருபத்தி நாலு முறைகள் வேதாளம் விக்ரமாதித்யனுக்கு புதிர்கதைகள் சொல்லியது. விக்ரமாதித்தனும் சளைக்காமல் முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து வந்தான்.